அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒற்றை வார்த்தை ராசி பலனும் இருக்குது. இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடலான்னு இருக்கேன். எவ்வளோ பேர் உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லைவ்ல வந்து ஒரு சில செட்டில் செட்டப் பண்ணியிருக்கு. அதாவது வர எல்லா கமெண்ட்டுக்கும் ஆன் ஸ்பாட் பதில் சொல்கிற மாதிரி. போன முறை வந்து ஜாதகம் போடுறதுக்கும் கமெண்ட்டை பார்க்கறதுக்கும் தடைகள் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. இந்த முறை அதெல்லாம் தவிர்த்துட்டு டைரெக்டாக வர வர கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கும் ஜாதகம் க்ரியேட் பண்ணுறதுக்கும் உதவியாக சில விஷயங்கள் பண்ணி வச்சுருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வரப்போகிற கிரகப்பெயர்ச்சி, அதாவது மார்ச் பத்தொம்போதும் மார்ச் பதினைந்தும் கிரகப்பெயர்ச்சி இருக்குது. அதுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ இன்னைக்கு தேதி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு ஒன்பது வரைக்கும், இரவு அதாவது மறுநாள் காலையில் பன்னெண்டு ஒன்பது வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. கன்னி ராசியில் சந்திரன் இருக்கிறதும் கும்பராசியும் மிதுன ராசியும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அமிர்த யோகம் பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு, அதாவது மறுநாள் காலையில் பன்னெண்டு ஒம்பு ஒன்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாள். நாளை கரெக்டாக பயன்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு ஐந்து வரைக்கும். யமகண்டம் மாலை மூணு பதினைந்துலேருந்து நாலு பதினைந்து வரைக்கும். குளிகை காலையில் ஏழு இருபதுலேருந்து எட்டு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. இப்போது துவாதசி திதியிலையும் சரி அஸ்த நட்சத்திரத்துலேயும் சரி நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய, நீண்ட நாள் நிலைச்சிருக்கக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரமும் திதியாகவும் தான் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வெற்றி, சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. ரிஷப ராசிக்கு நிதானம், அது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. மிதுனத்துக்கு பகை, ரொம்பவே ஜாக்கிரதை. கடக ராசிக்கு மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு இன்பம், துலாம் ராசிக்கு பயம், விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுஷ் ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு நிறைவு, கும்ப ராசிக்கு எதிர்ப்பு, மீன ராசிக்கு பாராட்டு.
இப்போ ஒட் ராசி பலனை எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாளாக தான் ஆரம்பிக்குது. காலையில் சின்ன சின்ன ப்ரெஷர் இருந்தாலும் மாலையிலலாம் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தோட வெளியில் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்லேயும் சரி, உறவுகள்லேயும் சரி, சில மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகளும் அமையும். கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாள் முழுக்க நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சுமு சுமூகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உற்சாகமாக இருப்பீங்க. வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இல்லைன்னா விசேஷங்களில் கலந்துக்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமாக இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்த வேண்டியது நல்லது. ஆறு பசங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழில் தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா இன்னைக்கு பணியில் நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ இந்த நாள் உங்களுக்கு அடித்தளமாக அமையும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை சந்தோஷங்களை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேரும் நல்ல ஒரு மனநிலையில் இனிமையான நாளாக தான் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும். மாலை நேரத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது, செலவுகளும் நல்லாவே இருக்குது. ஆனாலும் அது சந்தோஷத்துக்கான செலவு. பாதுகாப்பான பொருளாதார நிலை இருக்குது. பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கும். சேமிக்கவும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாள். சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையறதுக்கு வாழ்த்துக்கள். நாளை கரெக்டாக பிளான் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகளும் பிரச்சனைகளும் கலவையான ஒரு நாளாக இருக்குது. சில தவிர்க்க முடியாத செலவுகளை பிர செலவுகள் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதுவும் எதிர்பாராத செலவுகள் இருக்குது. பசங்களாலேயும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஒரே விஷயம் பொறுமையும் நிதானமும் தேவை. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கவனம், குறிப்பாக கூட வேலை செய்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க துணைக்கிட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக பார்த்து பேசுங்க. முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பதட்டமான மனநிலை நிறைய விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற செயல்களில், முயற்சிகளில், செய்யக்கூடிய காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு உறவினர்கள் சப்போர்ட்டாக இருப்பாங்க, ஒரு சிலருக்கு பிரச்சனையாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். கவனமாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, வேலை பளு அதிகம், தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனநிலை சரியில்லாத காரணத்தினால நீங்கள் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். பிரச்சனை இல்லாமல் செய்யுங்க, இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலில் மாட்டாமல் இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கிட்ட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் பணப்பற்றாக்குறை. ஓப்பனாக மனசு விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைன்னு என்னன்னு சொன்னால தான் அவங்களுக்கு தெரியும். இது ஆழமான உறவை தக்க வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பதட்டப்படாதீங்க. நட்பாக அணுகிறது இன்னைக்கு நாளில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு பண உதவி தேவைப்படுது, அதை கொடுக்க முடியலன்ற வருத்தமும் இருக்குது. உங்கள் கையிலையும் பணம் இல்லாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பணத்தை தேவைக்காக கொடுத்து அந்த நாளை அர்த்தமாக்கிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களோட பிரச்சனைகளை குறையிறதுக்கு கூட பிறந்தவங்க, உறவினர்கள் அவங்களோட உதவியாக இரு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் தடைகளை விலகிறதுக்கு கொஞ்சம் முன்னேற்பாடுகளான விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. லாபம் ஏற்படலைனாலும் பரவாயில்ல, நஷ்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு சிறப்பான நாளாக கொண்டு போக முடியாது. சில பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு, அதாவது எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் கோவப்படாமல் நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். என் உங்கள் மனசுல இருக்கிற குழப்பங்கள் அதை விளக்கிட்டு நாளை தெளிவாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. நேரத்துக்கு வேலை ஏன் முடிக்க முடியாது. அதே மாதிரி வேலையை திறமையாக கையாளுறதும் கஷ்டமாக இருக்குது. அது சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. பிரச்சனைகள் வேலையில் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் குறைவாக தான் இருக்குது. சில நேரங்களில் பண பற்றாக்குறை இருக்கலாம், இல்லை பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டத்தெல்லாம் நம்பாதீங்க. யாரையும் நம்பி இன்னைக்கு பணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக துணக்கூட அணுக வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் உறவில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்கிறதுனால கவனமாக துணைக்கிட்ட வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். அது காரணம் வந்து வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொண்டீங்கன்னா, நல்ல ஒரு பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு தனவரவு நல்லா தான் இருக்குது. சந்தோஷமான நாள். குடும்பத்தோட செலவுகளையும் நேரங்களையும் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது.
தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். தொழிலையும் வேலையிலையும் கூட வேலை செய்கிற வேலையாட்களும் இருந்தாலும் சரி, சக ஊழியர்களும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு தெம்பு கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட கொள்கைகள், எதிர்கால டார்கெட்டெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான நம்பிக்கை அதிகமாக ஏற்படும். உங்ககிட்ட இருக்கிற மறைஞ்சிருக்கிற ஆற்றல்லாம் வெளிப்பட்டு நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட நாளில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற செயல்திறனும் திறமையும் உங்களோட வேலைகளில் சிறப்பாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் உங்களோட த திறமைகளை நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சு நல்ல உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நாளை கொண்டு போகிறதுக்கும் வளர்ச்சிக்கான வகையில் நாளை கொண்டு போகிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எல்லாமே தனக்கூட செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த உணர்ச்சி வசப்படுறது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். செலவுகளை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல பயண பயன் பணத்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கடகராசிக்கு மகிழ்ச்சியான நாளாக, இன் சந்தோஷமான நாளாக கொண்டு போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு என்னதான் பண்ணாலும் கையில் இருக்கிற பணம் கரையிறது ரெடியாக தான் இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். நாள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட அன்றாட வேலைகளை செய்யறதுக்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போதை யோசித்து வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறதோ கோயிலுக்கு போயிட்டு வரதோ நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட புதிய முயற்சிகளுக்கு பெரியவங்க யாராவது ஆதரவு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட பண பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை கொஞ்சம் கவனமாக கொண்ட கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். கீழே அதே மாதிரி தொழிலையும் சரி, வேலை செய்கிற வேலையாட்கள் சரியான சப்போர்ட் இல்லாத மாதிரி இருக்குது. பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு துணக்கூட நட்பான அணுகுமுறை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். மனசு விட்டு பேசுங்க. உங்களோட நெகட்டிவ் எண்ணங்களெல்லாம் துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தீங்கனாலே நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். சில பிரச்சனைகளை வெளிப்படையாக சொன்னீங்கன்னா, நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு இந்த நாளை உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு போதிய அளவுக்கு இல்லை. அதே மாதிரி வீட்டில் ஒருத்தவங்களுக்காக ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திடீர் செலவு, கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. விரயமாகாமல் கொஞ்சம் நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. தேவைப்பட்டால் த க தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாள். ஆனால் நல்லாவே போகிற மாதிரி தான் இருக்குது. செய்கிற செயல்களில் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய பொருட்கள் வீட்டு வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை இருக்கிறனால கொஞ்சம் அமைதியாக உங்களோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாகவே கையாள வேண்டியது நல்லது. புதிய திட்டங்கள் வந்து நல்ல ஒரு முயற்சி செஞ்சிங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பொறுமையும் நிதானமும் கடைபிடிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. தேவையில்லாத வருத்த வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட நாளை நீங்கள் செதுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருந்தாலும் உங்களோட கவனம் கண்டிப்பாக வேலையில் இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை செஞ்ச வேலையை சரி பார்க்கறது நல்லது. சில பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போக வேலைகளில் தவறுகள் இல்லாமையும் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதி மட்டும் தேவை. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இன்றைக்கி நாள் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புரிதலை ஏற்படுத்திக்க நல்ல ஒரு மனசு விட்டு தெளிவாக சிந்தனைகளோட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாகவே போகும். கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்ததுன்னா அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்கள். கடன் வாங்காமல் நாளை கொஞ்சம் கட்டுப்படுத்தினீங்கனாலே போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு கலவையான பல பலன் தான் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் சில நேரங்களில் மன அழுத்தம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதாவது சில அசையா சொத்துக்களோ இல்லை வந்து கையில் இருக்கிற பணத்தாலேயோ வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில்லையும் பார்த்தீங்கன்னா வேலையிலையும் சரி, தொழிலையும் குடும்பத்துலேயும் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உறவினர்கள் மகிழ்ச்சி தர மாதிரி செய்திகள் சொன்னாலும் அது விரயங்களாக்குறதுக்கும் அதிகம் வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு உதவுறதுக்கும் அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தெய்வ வழிபாடும் நல்லதாக இருக்கும். உங்களோட நாளில் இலக்குகளை அடையறதுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடையாது. ரொம்பவே கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்படாதீங்க. நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் எடு யோசிக்காதீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக புத்தியை பயன்படுத்தி நாளை கொண்டு போக வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. சோர்ந்து போகிற நாளாக தான் இருக்குது. ரொம்பவே அசதி இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை திறமை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் ரொம்பவே நிதானமும் பொறுமையும் தேவை. கவனக்குறைவு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத கோபத்தை காட்டிட்டு உறவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. தவிர்த்து அவங்களுக்கு சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதிகமாக தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். காரமான சூடான உணவுகளை டைரெக்டாக சாப்பிடாதீங்க. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு என்னவோ பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் நாள். ஆனால் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தொழில் விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதார நிலை நல்லா தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் தரக்கூடிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்கும். ஆரோக்கியம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த பிரச்சனைகளை நீங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பசங்க படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடன்களை குறைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் வெற்றிகளுக்கான கடுமையாலாம் உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளில் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா மனசுக்கு இன்னமும் ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல மதிப்பும் பேரும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுக்கான வாய்ப்பை இந்த நாளில் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட வெளிப்படையாக பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான ந தருணங்கள் நிறையவே இருக்குது. இனிமையாக ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறது ரெண்டு பேருக்கும் மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கையில் இருப் இருக்கிற பணம் வங்கி இருப்பு அதிகரிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்யுங்க. செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை காரணமாக துடிப்போட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல அணுகுமுறை நல்ல ஒரு பலனை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் முன்னேற்றம் தருகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். வேலைகளில் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற வாய்ப்பும் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் சீராக இருக்கிறது மனசுக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட காரியங்களில் எல்லாமே சிறப்பான காரியங்களாக அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சின்ன சின்ன முயற்சிகள் கூட உங்களோட இலக்குகளை அடைய ரொம்பவே உதவியாக இருக்கும். புதிய முதலீடு பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது. உற்சாகமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள் நிறையவே சுற்றி நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளை எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் தவற விடாதீங்க. அது சுபகாரியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதையும் வேணான்னு சொல்லாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சுமூகமான சூழ்நிலைகள், வே கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு தூக்கி போட்டு போகிற நாளாக தான் இருக்குது. வேகமாக விவேகமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செயல்திறன் பாராட்டுக்குரியதாக இருக்கும். சிறப்பான பணிக்கான பேரும் பாராட்டும் உங்களை தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனசு விட்ட மகிழ்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாள் உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். மன நிறைவான நாளாக பண விஷயத்தில் இன்னைக்கு நாள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் நல்ல ஒரு மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தனுசு ராசிக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா பல விஷயத்தில் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க. பணவரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக இருக்குது. தொழில் விஷயமா பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக எதிர் பாசிட்டிவான பலன்களை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை உற்சாகமாக செய்யுங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்தவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எந்த விஷயம் நடந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மனசை வந்து சமநிலையோட வச்சுக்கிட்டு கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அப்போ தான் உங்களோட நாள் சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே வேலை மேலே வெறுப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் கவனமாக ஒதுக்கி வைங்க. வேலை இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக பொறுமையாக இன்னைக்கு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டு காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. அவங்களுக்கு புரியுற மாதிரி உங்களோட கருத்துக்களை எடுத்து சொன்னீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் பிளான் பண்ணாதீங்க. அது இப்போ பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தொலைக்காமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் கவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. குழப்பம், பதட்டம் இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே மனசை அலட்டிக்காமல் கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லது. பயணங்களை தவிர்க்கிறதோ இல்லைனா வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை பேசி முடிவெடுக்கிறதோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, குடும்பத்தாரோடையும் சரி, நல்ல ஒரு நிதானமாக நடந்து கொ நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வீண் பிரச்சனைகளையும் தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக தேவைப்படுது. சாதகமான பலன்கள்லாம் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களோட மனசில் இருக்கிற குழப்பம் பல விஷயங்களில் வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நலத்தை மேம்படுத்த முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக சிந்திச்சு செயல்படுங்க. இல்லைன்னா ஒதுங்கி எல்லா விஷயத்துலையும் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன்கள் இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் குழப்பங்களால் தவறுகள் இருக்குது. அதிகமான பணிகள் காரணமாக நேரத்தில் முடிக்க முடியாது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா ஒரே வேலையை ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்கள் மனசில் இருக்க பதட்டம் தனக்கூட தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் நட்பாக அணுகும் அணுகிறது நல்லது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் ஒதுங்கி நீங்கள் பாட்டுக்கிட்டு தனிமையில் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட உடனடி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே இன்றைக்கி கையில் பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கவனிங்க, ச கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடு சம்பந்தமான செரிமான பிரச்சனைகள் இருக்குது. உணவு விஷயத்தில் ரொம்பவே கவனம். நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதிக நீர் பருகுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு திருப்தியான நாள், சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உறவினர்களோட இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மறையும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்லது நடக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்ல ஒரு பணி சுமையை குறைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, விசேஷங்களில் கலந்துக்கிறனால மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷங்களை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட இந் இவ்வளோ நாள் கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட புத்தியும் மனசும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அது எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சாதகமான பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஏக எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வர வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை திருப்தியாக செய்கிறவங்க எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இன்றைக்கி புத்திசாலித்தனமும் உங்களோட செயல்திறனும் நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அடுத்தவங்களோட நல்ல மதிப்பு பெறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மூலிமா ரெண்டு பேரும் தொணக்கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்திக்கவும் நாள் நல்லாவே சாதகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட பண தேவைகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்டமான நாள். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா சேமிச்சிங்கன்னா சாதகமாக சேமிப்பு கரையாமல் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. மனநிறைவான நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் குறிப்பாக லைவ் பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை உங்களோட லைவ்க்கு பலன் சொல்லப்படும். நேரடி பலன் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்றத பொறுத்து தான் அது முடிவெடுக்கப்படும். இன்றைக்கும் நாளைக்கும் இதை சொல்லுவோம். சனிக்கிழமை முடிவு எடுத்துகிட்டு சனிக்கிழமை நைட் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து லைவ் இருக்குமா இருக்காதான்னு சனிக்கிழமை தான் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான கமெண்ட்ஸும் லைக்ஸும் எதிர்பார்க்குறேன். ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே பல கிரக பெயர்ச்சிகள் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஜூலை இருபத்தேழு வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அது கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.